பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திரியேக நாமத்தினாலே ஆமென். இந்த மார்ச் மாதம் முதல் தேதியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து இம்மட்டுமாய் வழிநடத்தி வந்தார். இந்த 2025வது வருஷத்துல இந்த மார்ச் மாதத்திலையும் ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்த்தாரு. இந்த இயேசு எவ்வளவு நல்லவர். நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய வாழ்க்கையில போதுமானவராக இருந்தாரு. கேட்கும் பொழுதெல்லாம் நமக்கு உதவி செய்து அன்றாட தேவைகளை நம்மளை சந்தித்தாரு. அந்த ஆண்டவரை நம்ம எப்படி பாடாமல் இருப்பேன்? தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலே தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறாரு. நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகா, நீரே ராஜா, நான் உம்மை தேடுவேன் வாழ்நாளெல்லாம், நான் உம்மை நேசிப்பேன் வாழ்நாள் முழுதும், எனதெல்லாவற்றிலோ நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே, எனதெல்லாவற்றிலோ நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே, இயேசுவே ராஜா, இயேசுவே மீட்பர், இயேசுவே இரட்சகா, இயேசுவே பிதாவே ஆராதிக்கிறோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கிறோம், ஆவியானவரே அன்பு செய்கிறோம், எங்கள் ஆவியானவரே அன்பு செய்கிறோம். ஆஹா, அல்லேலூயா. இந்த மாதம் வரைக்கும் நடத்தி வந்தாரு. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா.
அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். அவரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிடாமல் நம்மளை நடத்தி வந்தாரு. அந்த ஆண்டவரை நாம் நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படவில்லை, அவைகள் பிரகாசம் அடைந்தன வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்துக்கு நேராக நாம் கடந்து போகலாம். இந்த மார்ச் மாதத்தினுடைய வாக்குத்தத்தம், அன்பிலே நிலைத்திரு, அன்பிலே நிலைத்திரு. அன்பு என்று சொன்னாலே இந்த உலகத்திலே அன்பு என்று சொன்னால் யாருக்கும் தெரியாத ஒரு வார்த்தை அல்ல, எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு வார்த்தை. ஆனால் இயேசுவின் அன்பு விலையேற பெற்ற ஒரு அன்பு. அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது சங்கீத புஸ்தகம் 31வது சங்கீதம் 23வது வசனம், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே நீங்கள் எல்லாரும் அவரிடத்தில் அன்பு கூறுங்கள், உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பலன் அளிப்பார். தமிழ் வேதாகமத்திலே நாம் விவிலியத்திலே பார்க்கும் பொழுது, ஆண்டவரின் அடியார்களே அவரிடம் அன்பு கொள்ளுங்கள், அவரிடம் பற்றுறுதி உடையோர் பாதுகாக்கிறார். பற்று உறுதி உடையோரை அவர் பாதுகாக்கிறார். ஆனால் இருமாப்புடன் நடப்போருக்கு அவர் முழுமையாய் பதிலடி கொடுக்கிறார். அன்பு பிரியமானவர்களே, இந்த நாளிலே அன்பு செலுத்துகிறதை குறித்து பார்க்கும்பொழுது இந்த இயேசுவின் அன்பு அகாப்பே அன்பு என்று பார்க்கிறோம். எதையும் எதிர்பாராத ஒரு அன்பு. இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலே இதை செய்தால் நான் இதை செய்வேன், இதை செய்யவில்லை என்று தான் செய்ய மாட்டேன்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் இயேசுவின் அன்பு, நாம் எவ்வளோ குற்றங்கள், எவ்வளோ பிழைகள், எவ்வளோ தவறுகள் செய்தாலும் இயேசு முழுமையாய் நமக்கு அன்பு செலுத்தி அகாப்பே என்ற அன்பை அவர் விலை மதிப்பில்லாத, விலை மதிக்க முடியாத ஒரு அன்பை இந்த மாதத்திலே மார்ச் மாதம் நம்ம 5ஆம் தேதிக்கு அப்புறம் லென்ட் டேஸ் ஆரம்பிக்கிறது, தபசு நாட்கள் ஆரம்பிக்கிறது. தபசு நாள் என்று சொன்னாலே துளிர் விடுகிற ஒரு மாதம், துளிர் விடுகிற அந்த 40 நாட்கள் அதிகமாய் ஆண்டவரோடு இணைந்து கொள்ளுகிற ஒரு நாட்கள். நீர் அன்பு செலுத்துவாய். ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அந்த வேதா புத்தகத்திலே, ஆங்கில வேதாகமத்திலே பார்க்கும்போது, கிங் ஜேம்ஸ்ல பார்க்கும்போது ஆல் செயின்ட் the people சொல்லப்படும், செயின்ட் பீப்புள் சொல்லப்படுகிறது. அதாவது ரொம்ப பரிசுத்தவான்கள் தான் செயின்ட்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களையும் என்னையும் ஆண்டவர் செயின்ட்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய ஆண்டவர்! நம்ம செயின்டா மாற முடியுமா? மாற முடியும். கிறிஸ்து நமக்குள்ளே இருந்தால், கிறிஸ்து நமக்குள்ளே இருந்தால் மாற முடியும். அனுதினமும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தரா இருங்கள். பரிசுத்தமான பிள்ளையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாரும் இயேசுவின் இடத்துல அன்பு கூறுங்கள். நாம் இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அன்பு செலுத்த வேண்டும். அதனால்தான் பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் இவைகளை காட்டிலும் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா? யோவான் புஸ்தகத்துல 21வது அதிகாரத்துல பார்க்கும்போது அவர் 3 முறை யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீ அறிவீர் என்றார். உடனே மீண்டுமாய் சொல்லுகிறார், மூன்றாம் தரம் சொல்லுகிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாய் என்றார். என்னை நேசிக்கிறாய் என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடினால் பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே நீ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். அப்படியாப்பட்ட ஆண்டவர், அறிந்திருக்கிற ஆண்டவர். இந்த மார்ச் மாதம் ஒருவேளை ஜனவரி பிப்ரவரி மாதம் ஒருவேளை என்னை யாரும் பார்க்கவில்லையே, என்னுடைய வாழ்க்கையில என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று நினைக்கலாம். இந்த மாதத்தினுடைய வாக்கு தத்தத்தோடு ஆண்டவர் ஒரு கட்டளையை கொடுக்கிறார். நீ அன்பாயிருப்பாயா? அன்பாயிருப்பாயின்னு சொன்னா பிரியமானதை செய்யணும். ஒருத்தவங்களை நம்ம நேசிச்சோம்னு சொன்னா அவங்க சொன்னதை உடனே நம்ம கீழ்ப்படிவோம். இயேசு சாமி அதான் எதிர்பார்க்கிறார். தேவையில்லாததை தூக்கி எறிவோம். இருமாப்புடையவர்களே, இந்த இடத்துல வசனம் இருமாப்புடன் நடப்போருக்கு அவர் முழுமையா பதிலடி கொடுக்கிறார். அப்பனா வசனத்தை கேட்டு கேட்டு இருமாப்பா இருந்தோம்னு சொன்னா வசனம் அதே சங்கீதக்காரர் சொல்லுகிறார், உன்னுடைய கழுத்தை உயர்த்தாதிருங்கள், இருமாப்பாய் பேசாதிருங்கள் வசனம் சொல்கிறது. நம்முடைய இந்த தபசு நாட்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே இந்த மார்ச் மாதத்தினுடைய வாக்குத்தத்தமே நமக்கு பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இருமாப்பாய் பேசாத, இருமாப்பாய் நடந்து கொள்ளாத. சில பேர் கேட்பாங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கியான்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க கேட்கிறவங்களே ஒருவேளை ரட்சிப்பு அடையாமல் இருக்கலாம். அதை குறித்து நமக்கு கவலை இல்லை. நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்படைய வேண்டும். இந்த மாதம் ஆண்டவர் இரண்டாவதாக அன்பு கூறுங்கள் சொல்லி உண்மையானவனை கர்த்தர் தற்காத்துக் கொள்கிறார். உண்மை உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்கிறார். அன்பு பிரியமானவர்களே, இந்த காணொளி வழியாக மாதம் மாதம் முதல் தேதியிலே ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ உண்மையுள்ளவனாய் இருந்தால் ஆண்டவர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? பூரணமாய் பலன் அளிக்கிறார். இடும்பு செய்கிறவன் தமிழ் வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது இருமாப்பு என்று வசனம் சொல்கிறது. ஆங்கில வேதாகமத்திலே பார்க்கும்போது பிளண்டிஃபுல்லி, இன்னொன்று வார்த்தை ஹாக்டிலி, ஹாக்டிலி என்ற இரண்டு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வார்த்தைகளை பார்க்கும்போது ஒரு நெருக்கமான வார்த்தையா இருக்குது. இந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றிக்கொள்ள இந்த இறை அன்புல ஆண்டவர் நம்மை அழைக்கிற. கடைசியாக இருமாப்பு செய்யாமல் தேவையில்லாததை நாம் தூக்கி எறிந்துவிட்டு களைந்து எறிந்துவிட்டு நாம் வரும் பொழுது, இப்படிதான் ஒரு தகப்பன் தன்னுடைய ஒரு பிள்ளை இப்படிதான் தகப்பனுடைய கரங்களை பிடித்து கொண்டு வந்ததா. உடனே தகப்பன் சொன்னாரா, போதுமா, நீ வளர்ந்துட்ட, நீ பெரிய பையனா ஆயிட்ட, பரவாயில்ல, என் கையை விட்டுட்டு வான்னு சொல்லி. உடனே அந்த பிள்ளை சொன்னிச்சா, இல்ல டாடி, உன்னுடைய கரங்களை பிடித்தால் மட்டுமே நான் உம்மை அதிகமாக நேசிக்கிறேன் என்று எனக்கு தெரிகிறது. இன்னொரு காரியம், உம்முடைய கரத்தை பிடித்தால் மட்டுமே எனக்கு ஒரு தைரியம் வருகிறது, எனக்கு இந்த உலகத்துல எல்லாவற்றையும் மேற்கொள்ள ஒரு பலன் எனக்கு கிடைக்கிறது என்று சொல்லி அந்த குழந்தை தன்னுடைய தகப்பனிடத்துல சொன்னதா. நாமும் இந்த மார்ச் மாதத்துல அதிகமாய் இறுகமாய் தகப்பனுடைய கரத்தை நாம் பிடித்துக் கொள்வோம். ஆண்டவர் நீ அன்பு செலுத்தும் பொழுது, ஆண்டவரிடத்தில் அதிகமாய் தேவையில்லாததா தூக்கி எறிந்து ஆண்டவரிடத்துல வரும் பொழுது ஆண்டவர் உன்னை நேசி உன்னை ஆசீர்வதிப்பார். நாம் ஆண்டவர் நோக்கி நான் உனக்காக ஜெபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மார்ச் மாதத்துல ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்ட அன்பு செலுத்த வேண்டும். பரிசுத்தவான்களே, நீ அன்பு செலுத்து, இருமாப்பாய் பேசாத, இருமாப்பாய் நடந்து கொள்ளாத, உண்மையுள்ளவனை கர்த்தர் தற்காத்து என்று வசனத்திலே வாசித்தோமே. கொஞ்சத்துல உண்மையாயிருந்தால் அநேகத்திலே அதிபதியா வைப்பேன்னு சொன்னீரே.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து ஆண்டவர் கழுகுகளை போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள் வசனத்தின்படி. இந்த மார்ச் மாதம் இந்த தபசு நாட்களை ஆரம்பிக்கிறோம். நாங்கள் துளிர்விட உதவி செய்யும். இருமாப்பாய் பேசாதபடி ஆண்டவரே, இருமாப்பு உடையவர்களை நீர் ஆண்டவரே கலங்கடிக்கிற தெய்வம் சுவாமி. தேவையில்லாததை எங்களை விட்டு எடுத்து போடும் சுவாமி. மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் நாங்கள் வாழ உதவி செய்யும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இது ஜெபம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொடர்ந்து மாதம் மாதம் நடைபெறுகிற இந்த வாக்குத்தத்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீ பெருக செய்யும். அவருடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும், அவருடைய குடும்ப சிக்கல்கள் எல்லாம் மாறட்டும். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் சொன்ன ஆண்டவர் நீர் மாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தாவின் சமாதானம் நம் அனைவரோடும் இருந்து இந்த மார்ச் மாதம் முழுவதும் கூட இருந்து ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.